எப்பெல்லாம் அவங்க குடிக்கிறாங்களோ அவங்க கிட்டத்தட்ட ஒரு சைக்கோ மாதிரியான ஒரு ஆளாக மாறிடுறாங்க. அப்படி மாறும்போது அவங்க வீட்டில் வந்து எல்லாத்தையும் போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறது, பயங்கரமாக இது பண்ண ஆரம்பிக்கிறது, எல்லா விதமான விஷயங்களும் செய்கிறாங்க. இது மூலமாக வளர்க்கப்படக்கூடிய குழந்தைகள் அப்படிங்கிறவங்களுக்கு ரெண்டு விதமான பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஈகோயிஸ்ட் எப்படி மாறுவாங்க? எனக்கு அது புரிஞ்சுக்க முடியுது, கஷ்டப்படுவாங்க.
எஸ்,
சரி, ஈகோயிஸ்டா எப்படி மாறுவாங்க?
உங்கள் அப்பாவே ஒரு குடியாரு, உங்கள் அப்பாவே ஒன்றும் இல்லாமல் போனாரு, நீ எல்லாம் என்ன மேலே வந்துட போற அப்படின்னு மற்றவங்க சொல்லுவாங்களோ.
ஸோ
காலேஜ் டேஸில் யார் ஒருத்தவங்க டெய்லி குடிக்கிறாங்களோ அவங்களுக்கு முப்பது வயசுக்கு மேலே அவங்க வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை. ஒருவேளை அந்த டெய்லி குடிக்கிறவங்க எப்படியாவது போய் இந்த மாதிரி சென்டர் ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணி அவங்க அந்த ஆல்கஹாலிக்கை நிப்பாட்டிக்கிட்டா உண்டு. இல்லைன்னா முப்பது வயசுக்கு மேலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நரக வாழ்க்கையை பயாலாஜிக்கலாக அவங்க வந்து அனுபவிப்பாங்க.
இவ்வளோ ஹெல்த் இஷ்யூஸ் வந்து ஓப்பனாவே தெரிகிற பட்சத்துல இந்த செல்ஃப் டிஸ்ட்ரக்டிவ் மோட எப்படி அக்செப்ட் பண்ணிட்டு எப்படி மீண்டும் மீண்டும் குடிக்க தோணுது அவங்களுக்கு?
இல்லை, இது முழுக்க முழுக்க சைக்காட்டிக் ஓரியன்டான பிரச்சனைகள். Which means அவங்களே நினைச்சாலும் கூட அவங்களுடைய ஹார்மோன்ஸ் அதை விடாது.
ஜெனட்டிக்கலா இப்போ எங்க அப்பா குடிக்கிறாரு, பயங்கரமா குடிக்கிறாருன்னா இந்த குழந்தை அதே மாதிரி அடிக்டா மாறுறதுக்கான சான்சஸ் இருக்கா?
இல்லவே இல்லை. ஏன்னா அந்த குடிங்கிறதே ஜெனட்டிக்கலாக வரல. இல்லை.
இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் இருபத்தைந்தாயிரம் மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் முப்பது முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் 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 இரண்டு ஒன்று நான்கு எட்டு பூஜ்ஜியம்.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் சைக்காலஜிஸ்ட் Rajkumar Pandian இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
இந்த குடிக்கிறவங்க அப்படின்றது ஹேபிட் வந்து எப்படின்னா, ஒரு காலத்துல ஐ மீன் முன்னாடிலாம் வந்து குடிக்கிறத வெளியில சொல்றதுக்கே யோசிப்பாங்க. என் ஹஸ்பண்ட் குடிக்கிறாரு அப்படின்னு சொல்றதுக்கே யோசிப்பாங்க. இப்போ குடிக்கிறதுன்றது ஒரு நார்மலைஸ் ஆயிடுச்சு சொசைட்டில. ஆஹ் அக்கேஷ்னலாக குடிப்பாங்க, சோசியலாக குடிப்பாங்க, சேர்ந்து குடிக்கிறோம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து குடிக்கிறோம் அப்படின்றாங்க. இது வந்து எந்த அள எது வரைக்கும், எந்த லிமிட் வரைக்கும் ஓகே, இல்லை குடிக்கிறதுங்கிறதே not okay தானா?
வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து ரொம்ப இயல்பாக இந்த ஒரு சிக்ஸ் மந்த்தில் வந்து ரொம்ப எக்ஸாக்டாக சொல்லியிருக்காங்க. ஒன் ட்ராப் ஆஃப் ஆல்கஹாலாக இருந்தாலும் கூட அது உங்களுடைய ஹெல்த்துக்கு வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். எல்லாமே இப்படி தான் ஆக்சுவலி ஆரம்பிக்குது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் ரிலேஷன்ஷிப் கூட இப்போதைக்கு ஏதோ ஆறுதலாக இருக்காங்கிற மாதிரி தான் ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் குடியும். இப்போதைக்கு ஏதோ அது ஒரு ஆறுதல், இப்போதைக்கு அது ஏதோ ஒரு ஜாலி, இப்படி தான் அது ஆரம்பிக்கும். ஆரம்பிக்கும் போது அது தெரியாது. ஸோ ஒரு சின்ன ட்ராப்பாக இருந்தாலும் கூட அங்கேருந்தே வந்து அந்த அது வந்து ஒரு தவறு அப்படிங்கிறத எனக்கு புரிஞ்சுக்க வேண்டியது.
ம் இப்போ இந்த குடிக்கிறவங்களுடைய மனநிலை நீங்க சொல்றீங்கல்ல, இந்த அப்போதைக்கு ஆறுதல் தருது, எனக்கு மைண்டு ஃப்ரீயா இருக்கு, அதை குடிச்சாதான் என்னால ஃப்ரீயா பேச முடியுது, இப்படி இப்படி நிறைய காரணங்கள் சொல்றாங்க.
மேட்டர்.
உண்மையிலே இதெல்லாம் குடிச்சா நடக்கக்கூடிய கெமிக்கல் ரியாக்ஷன்ஸா, இல்லை இவங்களா கற்பனையில எல்லாத்தையும் சொல்லி தெரியுறாங்களா?
குடி வந்து ஒரு சைக்காட்டிக், ஒரு ட்ரக் ஓரியன்டான ஒரு விஷயங்கள். அது ஒரு சைக்காட்டிக்கான இன்ஃப்ளூயன்ஸை கண்டிப்பாக அது ஏற்படுத்துது, அதில் மாற்றமே இல்லை. இவங்க எதுக்காக போகிறாங்களோ அதுக்கான ஒரு பலனை வந்து கண்டிப்பாக ஆரம்ப காலகட்டத்தில் குடிங்கிறது தரும்.
அதாவது ஃபார் அன் எக்ஸாம்பிள், இப்போ நார்மலாக நமக்கு சுரக்கிற ஆரம்பிக்கிறது பாருங்க. இப்போ டோபமைன் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு பரிசு நமக்கு கிடைக்குது, வாழ்க்கையில் நடக்காத ஒரு எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்குதுன்னா டோபமைன் ஹார்மோன்ஸுங்கிறது நமக்குள்ள சுரக்கும்.
ம் ம்
பட் நீங்கள் குடிக்கும்போது மட்டும் எதுவுமே நடக்கலைனாலும் அந்த டோபமைன் ஹார்மோன்ங்கிறது உங்களுக்கு சுரக்கும். அப்போ அது ஒரு சந்தோஷம். சில பேர் சந்தோஷத்துக்காக குடிக்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க. சில பேர் வந்து ஒரு ஆறுதலுக்காக குடிக்கக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு போகிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஆக்சிடாக்சின் ஹார்மோன்ங்கிறது அங்கே சுரக்குது.
ம் ம் ம்
ஆக்சிடாக்சின் ஹார்மோன் சுரக்கும் போது இந்த உலகத்துல இருக்க எல்லாத்தையும், இந்த குடிச்சிட்டு பேசுறவங்கலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த உலகத்துல இருக்க எல்லாத்தையும் நான் லவ் பண்றேன், எல்லாத்துக்கும் நான் நிறைய விஷயங்களை நான் செய்கிறேன், திடீர்னு பயங்கர பாசமாயிருவாங்க தன்னுடைய ஃபேமிலி மேலே. காரணங்கிறது அந்த ஆக்சிடாக்சின் ஹார்மோன். சில நேரங்களில் அவங்க ரொம்ப சோர்வடைஞ்சு ஒரு தோல்வி அடைகிற நிலைமையில தோல்வி அடைஞ்சு அப்படி போகக்கூடிய ஆட்களுக்கு அதே மாதிரியான ஒரு சொல்யூஷனுங்கிறது குடி மூலமா கிடைக்குது. Which means serotonin ஹார்மோன்ங்கிறது அவங்களுக்கு சுரக்குது.
ஓகே.
ஒரு தைரியத்தை தருது, ஒரு புது தெம்பை தருது, திருப்பி போய் நம்ம போராடலாங்கிற ஒரு உத்வேகத்தை ஆரம்ப காலகட்டத்தில் குடி வந்து கண்டிப்பாக வழங்குதுங்கிறது உண்மையான ஒரு விஷயம் தான். இவங்க தேடக்கூடிய ஆறுதல்ங்கிறது அங்கே கிடைக்குதுங்கிறது உண்மையான விஷயம்.
இப்போ இவங்க ஆறுதல் தருது, காம்ப்ரமைசிங்கா இருக்கு அப்படின்னு சில பல காரணங்கள் சொல்றாங்க. ஆனா நம்ம வந்து டாஸ்மாக் இருக்கு, அது இதுன்னு அது கவர்மெண்டா அரசியலா வேற ஒண்ணு நடக்குது. ஆனா அது இல்லாம இதால பாதிக்கப்படுறது அப்படின்றது டெய்லி பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்கு. இந்த குடிக்கிறவங்க எல்லாம் வந்து படத்துல சொல்ற மாதிரி ஒரு டைலாக், நாளைக்கு நான் தொட மாட்டேன், அது எதுக்கு அந்த ஃபேக் கமிட்மெண்ட் கொடுக்குறாங்க? அப்புறம் எப்படி அது என்ன நடக்குது அவங்களுக்குள்ள ஆக்சுவலா?
ஃபர்ஸ்ட் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் குடிங்கிறது நாலு நிலைமையை கொண்டது, நாலு ஸ்டேஜஸ் அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் அப்படிங்கிறது பிஞ்ச் ஆஃப் ட்ரிங்கிங். அதாவது பயங்கரமாக ஒரே ஒரு தடவை வந்து பயங்கரமாக குடிக்கக்கூடிய ஆட்கள். அவங்க எப்பயாவது ஒரு தடவை லைட்டாக குடிப்பாங்க, இல்லை பயங்கரமாக குடிப்பாங்க, எப்படி ஒரே ஒரு தடவை மட்டும் தான் நடக்கும்.
ம் ம்
இது அப்படியே அடுத்தடுத்த கட்டத்துக்கு எங்கே போனோம்னா அகேஷனல் ட்ரிங்கிங்காக மாறும். அகேஷனல் ட்ரிங்கிங்னா திருவிழாவுக்கு திருவிழா குடிக்கிறது, இந்த மாதிரி வந்து ஏதாவது அடிக்கடி நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளால் வந்து ஃபங்க்ஷன்ஸ்க்கு மட்டும் குடிக்கக்கூடிய ஆட்கள், முக்கியமாக அந்த மேரேஜ் ஓரியன்ட் சம்திங் அதெல்லாம் குடிக்கிறது.
ஃபங்க்ஷன்ஸ்க்கு மட்டும் குடிப்பாங்க. ஆ
அடுத்து இது அப்படியே எங்கே மாறுது அப்படின்னு சொன்னால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆல்கஹாலிக் அப்யூஸாக மாறுது. ஆல்கஹாலிக் அப்யூஸில் தான் வந்து ஆல்கஹாலிக் அப்யூஸ்னா என்ன அர்த்தம்னா அவங்களால குடிக்காம இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வராங்க.
ம் ம்
அது எப்பன்னா கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு தடவை அவங்க குடிச்சே ஆகணும். இப்போ சண்டே ஆச்சுன்னா அவங்களால குடிச்சே ஆகணும், அவங்களால வந்து நிப்பாட்ட முடியாது. இந்த ஸ்டேஜில் தான் வந்து இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி நாளைக்கு விட்டுறேன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அவங்க வர்றாங்க.
Okay okay.
ஏன்னா இந்த தேர்ட் ஸ்டேஜில் தான் முழுக்க முழுக்க அவங்களுடைய வாழ்க்கையை அது முத முறையாக பாதிக்க ஆரம்பிக்குது. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ப்ரீ ஆக்குபைட் ஆக ஆரம்பிக்கிறாங்க, அவங்க மறதி அதிகமாக ஆரம்பிக்குது. இந்த இடத்துல வந்து இது வரைக்கும் குடிங்கிறது அவங்களுக்கு பயங்கர மோட்டிவேஷன் கொடுத்துக்கிட்டு இருந்தது எல்லாமே தேர்ட் ஸ்டேஜில் வந்து அதை டிமோட்டிவேட் பண்ண ஆரம்பிக்குது. Which means அவங்களுக்கு குடிக்கலைன்னா ஃபார் எக்ஸாம்பிள் சண்டே சண்டே குடிச்சதுக்கப்புறம் மண்டே வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கு பயங்கரமான இரிட்டேஷனுங்கிறது உள்ள வர ஆரம்பிக்குது.
ம் ம் ம்
ஒரு வர ஆரம்பிச்சு வாழ்க்கை மேலே வெறுப்பு வர ஆரம்பிக்குது. பல இடங்கள்ல அவங்க தடுமாற ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தடுமாற ஆரம்பிக்கும் போது தான் அந்த நேரத்துல தான் ஆக்சுவலி ஆப்போசிட்ல இருக்க மனைவி வந்து என்ன சொல்றாங்கன்னா, வேண்டாம் குடிங்கிறது உங்களை வந்து கெடுக்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லும்போது அப்பதான் இந்த டைலாக் வருது, இனிமே நான் குடிக்க மாட்டேன். ஆக்சுவலி அவங்களுக்கு தேர்ட் ஸ்டேஜ் வரும்போது தான் இந்த ஒரு எண்ணமே வருது. ஈவன் சில பேர் வந்து உண்மையிலே சொல்லுவாங்க, ஆனா உண்மையிலே சொன்னாலும் அவங்களால அதை நிப்பாட்ட முடியாது.
ஏன்னா கிட்டத்தட்ட இந்த ஆல்கஹாலிக் போய் முழுக்க முழுக்க அவங்களுடைய ஹார்மோன்ஸ் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணியிருக்கும் ஆல்ரெடி.
ஓகே.
அப்படி அரெஸ்ட் பண்ணும்போது இவங்களே நினைச்சாலும் அந்த ஒரு விஷயங்களை வந்து அவங்களால விட்டுட்டு வர முடியாது. எவ்வளோ அவங்கள தன்னை கம்பல் பண்ணிக்கிட்டாலும் பயாலாஜிக்கலாக ஒரு டாக்டர் ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணி அவங்ககிட்ட இருந்து மாத்திரைகள் வாங்கி சாப்பிட்டு அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலைன்னா பண்ணலைன்னா கண்டிப்பாக அவங்களால அதை வந்து சரி பண்ண முடியாது. கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பர்ட்டோட சப்போர்ட் அப்படிங்கிறது தேவைப்படும் அந்த தேர்ட் ஸ்டேஜில்.
இல்ல ஒரு சிலர்லாம் வந்து அவன் காசுல கூட அவன் குடிக்க மாட்டான். அவன் வந்து டெய்லி ஒரு ஆளை வந்து சூஸ் பண்ணி அவன் சொல்றேன்னு வேற கோச்சுப்பாங்க நிறைய பேர். அவங்க அந்த பர்சன் வந்து டெய்லி ஒரு ஆளை சூஸ் பண்ணி அவங்கள வந்து மேனிப்புலேட் பண்ணி வாங்கி குடிப்பாங்க. இதெல்லாம் எ- எப்படி பண்றாங்க? இதெல்லாம் ஏன் பண்றாங்க?
அதுதான் அந்த ஃபோர்த்து ஸ்டேஜ்னு சொல்றது. முழுக்க முழுக்க ஆல்கஹாலிக்காக மாறினவங்க, அதாவது முழுக்க முழுக்க ஒரு குடிகாரனாக மாறினவங்கிறது தான் அந்த ஃபோர்த்து ஸ்டேஜ்.
ஓகே.
அவங்களுக்கு என்ன வரும்னா, அவங்களுக்கு ஒரே ஒரு ப்ரியாரிட்டி தான், அவங்க இன்னைக்கு குடிக்கணும், அவ்வளோதான்.
ம் ம்.
அதுக்காக என்ன நடந்தாலும் எதை பற்றியும் அவங்க கவலைப்பட மாட்டாங்க. வெளியில் அவங்க மேனிப்புலேட் பண்ணி குடிக்க ஆரம்பிப்பாங்க, என்ன வேணாலும் பண்ண ஆரம்பிப்பாங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ரெப்யூட்டடான ஒரு ஆள், அவர் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து குடிச்சதுன்னா அவங்க பொண்டாட்டி வந்து முழுக்க முழுக்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. என்னன்னா இவர் காசு கொடுக்கறதே ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஓகே.
நீ வேலைக்கு போயிட்டு வா, அவ்வளோதான், நீங்கள் வந்து வீட்டில் வந்து சாப்பாடு சாப்பிடு, அதோட நிப்பாட்டிக்க, வேற ஒன்றும் நீ செய்யக்கூடாது அப்படின்னு முழுக்க முழுக்க சாப்பிடணும். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு சொன்னால் பார்ட் டைமாக வந்து வேற ஏதோ வந்து ஒரு இல்லீகலான ஒரு கேவலமான ஒரு வேலையை அவர் பார்த்து அது மூலமாக வரக்கூடிய காசை வச்சு குடிக்கலான்னு அவர் இது பண்ணியிருக்காரு. இதுக்கும் சொசைட்டியில் ரொம்ப ரெப்யூட்டடான ஒரு ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்காரு.
ஓகே.
இந்த அளவுக்கு போகுது. சில பேர்லாம் வந்து இப்போ நார்மலாக ஒருத்தவங்க ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் ஆட்டோ ஓட்டுறதை வந்து பொண்டாட்டி வந்து படம் இது பண்ணிட்டாங்கன்னா இவங்க போய் எதையாவது ஒன்று க்ளீன் பண்ணி கூட, ஒரு நான் இன்னொரு ஆட்டோ வந்து க்ளீன் பண்ணி கூட அது மூலமாக வரக்கூடிய காசு, இல்லை மிரட்டி மற்றவங்கள மிரட்டி வாங்குற காசு, அடமானம் வச்சு வாங்குற காசு, இது மூலமாக கூட அவங்க குடிக்க ஆரம்பிப்பாங்க. ரொம்ப சிவியராக எங்கெல்லாம் போயிருக்கு அப்படின்னு சொன்னால் பொண்டாட்டி குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருக்கிறாங்க, அவங்கள வச்சுக்கிட்டு சிலிண்டர் கேஸ் சிலிண்டர் எடுத்து நடுவில் வந்து ஹாலில் வச்சு, நீ எனக்கு குடிக்கிறது காசு கொடுக்கலன்னா இதை வந்து நான் பொருத்திடுவேன், எனக்கு குடி மட்டும்தான் முக்கியம், நீங்கள் யாரும் எனக்கு தேவையில்லை, இது இது பண்ணலைன்னா நான் வந்து கொளுத்திக்குவேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து அவங்க போயிருக்கிறாங்க.
ம் ம்.
சில இடங்கள்ல இது வந்து முடியவே முடியாது அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் நீங்கள் இப்படி தடுக்க முடியாது, நீங்கள் முடியலன்னு சொன்னால் அவங்க கண்டிப்பாக பொருத்திப்பாங்க. அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக போவாங்க.
ஓ.
அவங்களுக்கு வேற எந்த விஷயத்தை பற்றியும் கவலை இல்லை. அவங்க வாழ்றது சாவறது, குழந்தைங்க வாழ்றது சாவறதுங்கிறது கூட கவலை இல்லை. அதுதான் அந்த ஃபோர்த்து ஸ்டேஜுங்கிறது வந்து ஆல்கஹாலிசம். அதை தான் நான் புரிஞ்சுக்கணும்.
ஓகே. ஒரு சிலர்லாம் வீட்ல வச்சு குடிக்கிறாங்க.
எஸ்,
அது எப்படி சரியா இருக்கும்? ஏன்னா குழந்தைங்க இருக்காங்க.
அதெல்லாம் வந்து அவங்களோட
அன்னைக்கு ஒரு உமன் சொல்றாங்க, என் ஹஸ்பண்ட் வந்து வீட்டுல குடிச்சாரு, நான் சண்டை போட்டுட்டு நான் எடுத்து குடிச்சிட்டேன் கோவத்துல, அப்புறம் எனக்கு மயக்கம் வந்துருச்சு, நான் விழுந்துட்டேன் அப்படின்னாங்க.
ம்
அப்புறம் அவங்களே சொல்றாங்க, எனக்கு ஏன் அவ்வளவு கோவம் வந்துச்சுன்னா அவங்க பையன் வந்து அது ஏதோ நினைச்சு எடுத்து குடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி எனக்கு கோவம் வந்துருச்சு, அதனால நான் எடுத்து குடிச்சிட்டேன் அப்படின்றாங்க. ஒரு குழந்தைங்க இருக்க வீட்டுல வாங்கி வச்சு, இத்தனைக்கும் வந்து அவர் வந்து ஒரு இப்போ ஒரு ஒரு அவேர்னஸ் இல்லாத ஆள் கூட கிடையாது. ரொம்ப படிச்சுட்டு ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்த ஒரு ஆள் தான் இந்த வேலையெல்லாம் பாக்குறாங்க.
ம்
இது எப்படி இது நார்மல் ஆகுது வீட்டுல வச்சு குடிக்கிறது அப்படின்றது?
அதுக்கான காரணம் அப்படிங்கிறது சோசியல் ஸ்டேட்டஸ்க்காக மனைவிகள் வந்து எடுக்கக்கூடிய ஒரு தவறான நடவடிக்கை தான் அது. எங்கே இவர் வெளியில போய் குடிச்சிட்டு ஓவராக குடிச்சிட்டு எங்கிட்டாவது படுத்து கிடந்திருப்பாரு, ஏதாவது இது பண்றாருன்னா அது மூலமா நம்மளுடைய மானம் போயிருமோ, ப்ளஸ் அவரும் வந்து ஒரு ரெப்யூட்டடான ஒரு இடத்துல இருப்பார், ஸோ that அதனால அவர் மானம் போயிடும், அது வந்து சொந்த பந்தங்கள்ல ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுத்துங்கிறதுக்காக இவங்க அந்த சோசியல் ஸ்டேட்டஸுக்கு பயந்து வீட்டுக்குள்ளேயே வந்து குடிக்கிறதுக்கு அனுமதிக்கிறாங்க.
ம் ம்
அப்படி அனுமதிக்கும் போது இவர் சொல்ற காரணங்கள், நான் வந்து இதுக்காக தான் குடிக்கிறேன் குடிக்கிறேங்கும் போது இவரே இவருக்கே தெரியாம தன்னுடைய குழந்தைகளையும் ஈவன் மனைவியும் அவரே எஜுகேட் பண்றாரு. அப்ப குடிங்கிற ஒரு விஷயம் தான் வந்து சர்வலோக நிவாரணி, அதை குடிச்சிட்டிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எஜுகேஷனை தன்னுடைய குழந்தைகளுக்கு, எதுவுமே தெரியாத குழந்தைகளுக்கு வந்து அவர் எஜுகேட் பண்ண ஆரம்பிக்கிறார். அப்ப நானும் செய்யறதுல என்ன தப்புன்னு ஒரு டீனேஜில் இருக்கக்கூடிய ஒரு பையங்கிறவன் எடுத்து குடிக்கிறான். இந்த அளவுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் தாங்க முடியாம அந்த மனைவியை எடுத்து குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது குடும்பத்தை எப்படியாவது நகர்த்தி கொண்டு போகணும், குழந்தைங்களோட எதிர்காலம் இருக்கு. பட் அந்த விஷயங்களை எதையுமே வந்து இவர் பொருட்படுத்தாமல் இருக்கும்போது இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் அதை எடுத்து குடிச்சு அந்த அளவுக்கான பிரச்சனைகள்ங்கிறது ஏற்படுது.
இந்த குடின்றது ஒரு தடவை குடிச்சாலே அந்த இம்பாக்டை கிரியேட் பண்ணிருமா?
இதுதான் விஷயம்.
இல்ல சில பேர்லாம் வந்து ஒரே ஒரு டைம் நான் லைஃப்ல சும்மா குடிச்சு பார்க்கணுங்கிறதுக்காக குடிச்சு பார்க்குறேன் அப்படிங்கிறதுலதான் அது ஆரம்பிக்குது. அதுக்கு பிறகு நீங்க சொன்ன மாதிரி அந்த பேட்டர்ன் மாறுது, ஒகேஷ்னலா குடிக்கிறாங்க அப்படின்றது.
ம் ம்
இதுக்கு சேஃப் வந்து பெஸ்ட் தொடாமலே இருக்கிறது தான் சேஃபா, இல்ல ஒரு தடவை முடிச்சுட்டு கண்ட்ரோல் பண்ண முடியுமா? First of all
first ரெண்டு ஸ்டேஜில் கண்டிப்பாக அவங்களால இண்டிவிஜுவலாக கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும்.
ஓகே
ஒருத்தவங்க வந்து லைட்டாக ஒரு தடவை குடிச்சு பார்க்குறாங்கனாலோ இல்லை வந்து அக்கேஷ்னலாக ஏதாவது திருவிழாவுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு தடவை, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை குடிக்கிறா இருந்தாங்கன்னா அந்த மாதிரி ஆட்களை கண்டிப்பாக அவங்க தன்னை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும்.
ஓகே.
அதே இடத்துல எந்த விதமான அசிஸ்டண்ட்டும் அவங்களுக்கு மெடிக்கல் ஓரியன்டாக எந்த அசிஸ்டண்ட்டும் தேவைப்படாமல் அவங்க வந்து நிப்பாட்டிக்க முடியும். தேர்ட் ஸ்டேஜ் அதுவும் ஃபோர்த் ஸ்டேஜ்லாம் போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒரு டிஅடிக்ஷன் சென்டர் அப்ரோச் பண்ணி அவங்கள அங்கே இருக்க வச்சு தான் வந்து அவங்கள குடிக்க வைக்காமல் இருக்க முடியும். ஏன்னா டிஅடிக்ஷன் சென்டரில் ஆட்டோமேட்டிக்காக சைக்காட்ரிஸ்ட் வந்து விசிட் பண்ணுவார், அவர் வந்து நிறைய மெடிசன்ஸ் கொடுப்பார்.
ம்
இவங்களுக்கு இது மாதிரியான மெடிசன் மட்டும் இல்லாமல் ஆன்சைட்டி ஓரியன்டு, தூங்காமல் இருக்கிறதுக்கான ஓரியன்டு, அது சம்மந்தப்பட்ட எல்லா விதமான மெடிசன்ஸும் கொடுக்கப்படும். அப்படி கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதில் சரியாவாங்க.
இப்போ இந்த வாரம் ஒரு தடவை குடி சாரி லைக் எப்பயோ ஒரு தடவை குடிக்கிறவங்கிறது சேஃப் ஜோன்.
இதான் ஒரு விஷயம்.
அது வந்து பெரிய இந்த அளவுக்கு பெரிய டிஸ்டர்பன்ஸ் கிரியேட் பண்ணாது.
ம்
ஆனா இந்த வாரம் ஒண்ணுன்றது டெய்லிக்கு இத்துணூண்டு குடிச்சாதான் எனக்கு தூக்கமே வருன்றதெல்லாம் வந்து பெரிய டேஞ்சர் அப்படின்னு சொல்றீங்க.
எஸ், அது depends upon the biological system.
Okay.
சில பேர்த்தினுடைய உடம்புங்கிறது அந்த சின்ன லைட்டாக வந்து குடிக்கிறது கூட அவங்களால தாங்கிக்க முடியாது. அந்த மாதிரி வந்து உடம்பு வாகு இருக்கக்கூடிய ஆட்கள் அவங்க இருக்கிறாங்க.
ம் ம்
அவங்க லைட்டாக குடித்தாலுமே அதுவே ஒரு டேஞ்சரான ஒரு விஷயங்கள் தான். சில பேர்த்துக்கு இயல்பாகவே இயல்பாகவே வந்து அவங்களுடைய கல்லீரலில் ஏதாவது பிரச்சனை வர்ற மாதிரியான ஓரியன்டாக அந்த மாதிரி அவ்வளோ வீக்காக வந்து அவங்க இருப்பாங்க.
ஓகே.
அவங்க ஒரு வேளை இந்த மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்லேயே அவங்க வந்து அவங்களுடைய பயாலாஜிக்கலாக அவங்க அடிபடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ம், ம்.
உடம்பு ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் அடிபடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது மூலமா அவங்களுக்கு ஆல்ரெடி இருக்கக்கூடிய சைக்காட்டிக் ஓரியன்டா ஏதாவது டிசார்டர் ஆல்ரெடி அவங்களுக்குள்ள ஒளிஞ்சிருந்ததுன்னா குடியின் மூலமா அது வந்து வெளியில வர்றதுக்கு நிறைய விதமான வாய்ப்புங்கிறது இருக்கு.
ஏன்னா இப்ப நீங்க அந்த எஸ்ஆர்எம் காலேஜ் ஒரு news, sorry Hindustan college ஒரு கேஸ் ஒண்ணு, night ஃபுல்லா அந்த பொண்ணு வந்து குடிச்சிச்சு, காலையில அது எந்திரிக்கவே இல்லை, evening பார்த்தா அது இறந்தே போயிடுச்சு.
Yes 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 yes
so குடிக்கிறதுனால மட்டுமே இப்படி இறக்குற அளவுக்கு அந்த உடம்பு போகுமா?
நிறைய விதமான விஷயங்கள் இருக்கு மேம். குடிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். பெட்ரோலை நீங்கள் குடிக்கிற மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ஒரு பெட்ரோலை குடிக்கிற மூலமாக வந்து உங்களுடைய ஆர்கன்ஸில் ஃபெயிலியருங்கிறது ஏற்படாமல் எப்படி இருக்கும்?
ஓகே.
முழுக்க முழுக்க குடிச்சு அந்த ஃபோர்த்து ஸ்டேஜில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஒரு எனக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு எஸ்ஐ இருந்தாங்க, சப் இன்ஸ்பெக்டராக இருக்கிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் பொண்டாட்டி எல்லாமே விட்டுட்டு போயிட்டாங்க. இவர் எப்போ பார்த்தாலும் டெய்லி வீட்டில் உட்காந்து குடிச்சிருக்கான்னு விட்டுட்டு போயிட்டாங்க.
ம், ம்.
இவர் என்ன பண்ணியிருக்காரு, மாடியில் போய் மொட்டை மாடியில் போய் நிறைய விதமான பாட்டில்ஸ் வாங்கிட்டு வந்து குடிச்சு குடின்னு குடிச்சு அவர் இறந்து கிடந்தாரு.
ம், ம்.
இறந்து கிடந்து மூணு நாளைக்கு அப்புறம் தான் வெளியில இருக்கவங்களுக்கு துர்நாற்றம் அடிச்சதுனால தான் வெளியில இருந்தவங்க வந்து பார்த்துருக்காங்க. ஏன்னா இவர் வந்து ஒரு லாங் டைம் லீவ் எடுத்து வச்சிருக்கிறாரு டிபார்ட்மெண்ட்ல இருந்து.
ம்.
அதே மாதிரி மனைவி மேல விட்டுட்டு போயிட்டாங்க, யாருமே இல்லை அவங்களோட இது பார்த்துக்கிறது. பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது இந்த மாதிரி சொல்லிட்டு. ஏன்னா குடிக்கிறது மூலமா ஒரு ஸ்டேஜுக்கு மேல கல்லீரல் பயங்கரமா பாதிக்கப்படுது, கிட்னி பயங்கரமா பாதிக்கப்படுது, பயங்கரமா எல்லாமே அஃபெக்ட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக் என்ன ஆகுதுன்னு சொன்னா அதனுடைய அதனுடைய ஆர்கன்ஸினுடைய ஃபெயிலியர் எந்த அளவுக்குன்னா அது அப்படியே நின்று போக ஆரம்பிக்குது.
ம்ஹும்.
அப்படியே நின்று போய் அது வீங்க ஆரம்பிக்குது. வீங்க ஆரம்பிச்சோடனே அப்படியே வந்து அது வந்து இறப்புக்கு கண்டிப்பாக கொண்டு போகும்.
இப்போ ஒரு சிலர்லாம் நீங்க குடிக்கிறீங்க, நிறைய குடிக்கிறீங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா லிமிட் தெரியும். அது உண்மையிலே அது உண்மையான வார்த்தை தானா?
உண்மையான வார்த்தை தான்.
அப்படியா?
அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் வந்து இந்த first second first second stage இருக்கு பாருங்க, இதில் அவங்களால லிமிட்டடாக இருக்க தான் முடியும்.
ம், ம், ம்.
சில பேர்த்துக்கு அந்த அந்த தேர்ட் ஸ்டேஜ் போகிறதுங்கிறது சில பேர்த்துக்கு டிலே ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் சில பேர் வந்து ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸில் போகிறாங்கன்னா சில பேர் ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ் வரைக்கும் இந்த செகண்ட் ஸ்டேஜ்லேயே இருப்பாங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் செகண்ட் ஸ்டேஜ்லேயே இருப்பாங்க. அது வந்து அவங்களோட பயாலாஜிக்கல் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அவங்களால இருக்க முடியும். அவங்கள பொறுத்தவரைக்கும் லிமிட் தெரியும்னு சொல்லுவாங்க. ஆனால் அது ஒரு பொய் தான். எப்படி பார்த்தாலும் நீங்கள் தேர்ட் ஸ்டேஜுக்கு கிராஸ் பண்ணி தான் ஆவீங்க.
ஓகே.
அப்படி பண்ணும்போது நீங்கள் எவ்வளோ பெரிய ஜித்தனாக இருந்தாலும் போட்டு பார்க்க தான் செய்யும்.
ஓகே. இப்போ இப்போ இந்த அக்கேஷ்னலா நான் குடிக்கிறேன் அப்படின்றவரு கூட தேர்ட் ஸ்டேஜ் ஃபோர்த் ஸ்டேஜுக்கு போறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு.
கண்டிப்பாக போவார், கண்டிப்பாக போவார்.
கண்டிப்பா போவாங்களா சார்?
ஆமாம் மேம், குடிங்கிறது ஒரு நோய்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ற மாதிரி சொல்றீங்க. ஓகே.
அது வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயங்கள் கிடையாது. அது ஒரு நோய். அந்த நோய் கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த கட்டத்துக்கு உங்களை இழுத்துட்டு போய்கிட்டே இருக்கும். பல விதமான காரணங்கள் தான் உங்களுக்கு தான்.
ம், ம்.
உலகத்தில் எவ்வளோ காரணங்கள் இருக்குல்ல, அந்த காரணத்தை வச்சு வச்சு நீங்கள் வந்து சண்டே ஒன்ஸ் வந்து நீங்கள் குடிக்க தான் போறீங்க. குடிங்க தான் அது கிட்டத்தட்ட குடிக்க முழுக்க முழுக்க அதுக்கு அது ஒரு அரக்கன் மாதிரி. அதை ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா லவ் பாம்பிங் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம்.
உங்களுக்கு நல்லா வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டே இருக்கும். கடைசியில் உங்கள்கிட்ட இருக்க எல்லாத்தையும் வந்து அது குடிக்கும். அதான் விஷயம்.
ஓகே. இப்போ நிறைய பேரு இந்த குடிச்சிட்டு வந்து வீட்டுல அடிக்கிறது, இது பண்றது, அதெல்லாம் நிறைய ஃபேமிலிஸ்ல நடக்குது. அந்த ஃபேமிலிஸ்ல வளரக்கூடிய குழந்தைங்களோட மனநிலை என்ன?
சில பேர்த்துக்கு வந்து இந்த குடியோட சேர்த்து இந்த ஆல்கஹாலிசம் ஓரியன்டான விஷயங்கள் சேர்த்து சில பேர்த்துக்கு சைக்காட்டிக் ஓரியன்டான ப்ராப்ளம்ஸும் இருக்கும். எப்போல்லாம் அவங்க குடிக்கிறாங்களோ அவங்க கிட்டத்தட்ட ஒரு சைக்கோ மாதிரியான ஒரு ஆளாக மாறிடுறாங்க. அப்படி மாறும்போது அவங்க வீட்டில் வந்து எல்லாத்தையும் போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறது, பயங்கரமாக இது பண்ண ஆரம்பிக்கிறது, எல்லா விதமான விஷயமும் செய்கிறாங்க. இது மூலமாக வளர்க்கப்படக்கூடிய குழந்தைகள் அப்படிங்கிறவங்களுக்கு ரெண்டு விதமான பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று P T S D, post traumatic stress disorder மூலமாக அந்த குழந்தைகள் பாதிக்கப்பட்டு நாளைக்கு ஒரு பெரிய ட்ரஸ்ட் இஷ்யூ இந்த சொசைட்டி மேலேயே வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. Which means அந்த குடிக்கிறவங்க வந்து அந்த குடிக்கிற ஃபேமிலிலேருந்து வர்றவங்க வந்து யாரையுமே நம்ப மாட்டாங்க. அவங்க ரொம்ப ரொம்ப கோவர்ட்டா அவங்க அப்படியே ம மறைமுகமாக என்ன ஆயிடுவாங்க அப்படின்னு சொன்னால் அப்படியே வந்து ரொம்ப டம்ப்டு ஆயிடுவாங்க.
ஓ.
அவங்க இன்ட்ரோவர்ட் இன்ட்ரோவர்ட்டில் கூட வந்து அவங்க ரொம்ப டம்ப்டு ஆயிடுவாங்க, யாரு கூடயும் பேச மாட்டாங்க. அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா பயங்கர ஈகோயிஸ்டிக்காக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம்.
தான் தான் பெரிய ஆள், எனக்கு தான் எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆட்களாகவும் அவங்க மாறுறதுக்கு நிறைய விதமான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமும் கூடாது.
ஈகோயிஸ்ட் எப்படி மாறுவாங்க? எனக்கு அது புரிஞ்சுக்க முடியுது, கஷ்டப்படுவாங்க சரி, ஈகோயிஸ்டா எப்படி மாறுவாங்க?
எஸ், தன்னுடைய இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கு பாருங்க, இதை வந்து நாளைக்கு சொசைட்டியில் போய் நான் எடுத்துகிட்டு போய் சொன்னேன்னா உங்கள் அப்பாவே ஒரு குடியாரு, உங்கள் அப்பாவே ஒன்றும் இல்லாமல் போனாரு, நீ எல்லாம் என்ன மேலே வந்துட போற அப்படின்னு மற்றவங்க சொல்லுவாங்களோங்கிற பயத்தினால அதை டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக அவங்க வந்து தன்னை ஒரு ஈகோயிஸ்டாக காட்டுறது, எல்லாத்தையும் டிஃபெண்ட் பண்ணிக்கிறது, யாரையுமே வந்து நான் இது பண்ண மாட்டேன், எல்லாத்தையும் நான் டாமினேட் பண்ணுறது மூலமாக என்ன ஒரு பெரிய ஃபெசிலிட்டினா என்கிட்ட இருக்கக்கூடிய தவறுகள் எல்லாத்தையும் என்னால் மறைச்சிக்க முடியும்.
ஓகே ஓகே ஓகே. ம்.
அதனால மற்றவங்களை அவங்க டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படிதான் அவங்க ஈகோயிஸ்டிக்காக மாறுறாங்க.
இப்போ ஒரு சிலர் இந்த குடியை விடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தா வந்து விட்டுட்டு ரெகுலரா குடிக்கிறவங்களா இருந்திருப்பாங்க. குடியை விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் மந்த் டூ மந்த் கிட்ட ரொம்ப கம்மியா எதுவுமே கொஞ்சம் கொஞ்சமா இருப்பாங்க. அப்புறம் ஒரு ஒரு ஃபைவ் மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் கூட குடிக்காத ஆளெல்லாம் இருப்பாங்க. நான் சொல்லி காமிச்சேன் பாத்தீங்களா, ஒரு வருஷம் இருந்துட்டேன் பாத்தியா அப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த ஒரு வருஷம் முடிச்சுட்டு சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ஒண்ணு ட்ரை பண்ணி போவாங்க.
ம்
முன்னாடி இருந்த ஆல்கஹாலா இருந்ததை விட இப்போ இன்னும் பெரிய மொடா குடிக்காரனா அதுக்கு பிறகு மாறுவாங்க. அது அது எப்படி, அது என்ன கதை?
எஸ், ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, ஈவன் இந்த தேர்ட் ஸ்டேஜில் தேர்ட் ஸ்டேஜ் வரைக்குமே இந்த மாதிரி ஒரு கூலிங் பீரியடுங்கிறது இருக்கும். அதாவது உங்களோட எமோஷன்ஸும் உங்களோட ஹார்மோன்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு அரெஸ்ட் ஆகி என்ன ஆகும்னா உங்களை வந்து கொஞ்சம் நேரம் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கும் அது.
ஆ.
அதனால தான் பல பேர் வந்து பையன் மாலை போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கார்த்திகை மாலை போடுவாங்க, அப்புறம் முருகனுக்கு மாலை போடுவாங்க. இப்படியே தொடர்ந்து ஒரு மூணு மாதம் அவங்களால ஹோல்ட் பண்ண முடியும்.
ம் ம்.
அதுக்கு பயாலாஜிக்கலாக அந்த குடி அது மூலமாக அந்த ட்ரக்ஸ் மூலமாக இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் வந்து அது வந்து அது அலோவ் பண்ணும். நீ மூணு மாதம் இருந்துக்கலாம்ப்பான்னு அலோவ் பண்ணும். அதுக்கு மேலே அது என்ன பண்ண ஆரம்பிக்கும்னா இதோட ஒட்டுமொத்த ஃபோர்ஸையும் சேர்த்து ஒரு விட்ராயல் சிம்டம்ஸாக அது வந்து காட்ட ஆரம்பிக்கும். ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய அலை எப்படி வந்து பயங்கரமாக உள்ளே இழுத்துட்டு கடல் உள்ளே இழுத்துட்டு போய் ஒரு மிகப்பெரிய சுனாமி வருது பாருங்க, அந்த மாதிரி இந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரே தான் டிமாண்ட் பண்ண ஆரம்பிக்கும். நான் குடிச்சே ஆகணும், குடிக்கலைன்னா நான் செத்தே போயிருவேன். அவங்களால அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஆட்டோமேட்டிக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் குடிக்க ஆரம்பிப்பாங்க. பயங்கரமாக அவங்க குடிக்க ஆரம்பிப்பாங்க. குடிக்க ஆரம்பிச்சா இதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யலையோ அந்த அளவுக்கு அவங்க பிளாக் அவுட் ஆகிற நிலைமை வரைக்கும், அதாவது தான் யாருன்னே தெரியாத அளவுக்கு அன்கான்சியஸ் ஆகிற வரைக்கும் அவங்க வந்து குடிப்பாங்க.
நான் காலேஜ்ல படிச்ச டைம்ல இந்த ரெப்பா இருக்கும்போது அட்டண்டன்ஸ்லாம் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பேன். அப்போ வந்து என் காலேஜ்ல ஒரு ஒரு நாலு பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கரெக்டா அந்த லேப் எல்லாம் கட்டடிச்சுட்டு போயிட்டு குடிக்கிறது, இதை வந்து ரெகுலராகவே அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. அடுத்த நாள் காலைல வந்துட்டு அட்டண்டன்ஸ் இது மட்டும் போட்டிருப்பா, இது மட்டும் ஃபில் பண்ணிட்டுப்பான்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அதுல ஒரு பையன்லாம் வந்து ஹாஸ்டல்ல வந்து தங்கியிருக்காங்க. அவங்க வீட்டுல ரொம்ப அவனுக்கு வந்து எந்திரிச்சோடனே ஸ்மோக் பண்ணணும் அப்படின்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. நான் கேட்டேன் அந்த பையன்ட்ட, ஏன்டா வீட்டுல இருந்து இவ்வளவு அமுச்சு நம்பி அமுச்சிருக்காங்க, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்களே, உனக்கு குற்ற உணர்வாவே இருக்காதா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆஹ் எனக்கு இருந்துச்சு, குற்ற உணர்வா தான் இருக்கும், நம்ம வீட்டுல இருந்து காசுலாம் கொடுத்துடுறாங்க, கஷ்டப்படுறாங்கன்னு குற்ற உணர்வா தான் இருந்தது.
ம் ம்
நானும் ட்ரை பண்ணேன், குடியெல்லாம் விடுறதுக்கு ட்ரை பண்ணேன், ட்ரை பண்ணி என்னால விட முடியாதப்ப எனக்கு இன்னும் ரொம்ப கில்ட் ஆயிட்டே இருந்துச்சு. அதனால நம்ம விடணுன்ற எண்ணத்தையும் நான் விட்டுட்டேன், இப்ப எனக்கு அந்த கில்ட் போயிடுச்சு அப்படின்னா.
ம்
கில்ட் போயிடுச்சு உனக்கு அந்த அந்த பழக்கத்தை விட முடியல, நான் கில்ட்டை விட்டுட்டேன் அப்படின்றான்.
ம்
ஸோ இந்த மாதிரி ஆட்டிடியூடு எப்படி வருது ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி குடிக்கிறவங்களுக்கு?
இல்லை, அது கண்டிப்பாக தான். ஃபஸ்ட்டு எல்லாருமே வந்து அந்த குடியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் என்ன நினைப்பாங்கன்னா விட்டுறலாம் தான் நினைப்பாங்க. அதில் மாற்றமே இல்லை, அந்த கில்ட்டுங்கிறது வரும். பட் முடியலங்கிற பட்சத்தில் மனசே ஆக்சுவலி என்ன பண்ணும்னா, சரி விடு, உனக்கு தான் அந்த கில்ட்டை வச்சுட்டு இனிமேல் நீ எதுக்கு உன்னை ப்ரெஷர் பண்ணிக்கிற, பெசாட்டிக்கு இதை வேற மாதிரி யோசிச்சுக்க. எப்படி நீ யோசிச்சுக்கன்னா, குடிக்காதவன் யார் இருக்கா, எல்லாரும் குடிக்கிறவங்க தான், இல்லை சாகாதவன் யார் இருக்கா, எல்லாரும் சாக போறாங்கிறது.
ம் ம்
ஆக்சுவலி நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. காலேஜ் டேஸில் யார் ஒருத்தவங்க டெய்லி குடிக்கிறாங்களோ அவங்களுக்கு முப்பது வயசுக்கு மேலே அவங்க வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை. அவங்களால வாழவே முடியாது. Which means ஒருவேளை அந்த டெய்லி குடிக்கிறவங்க எப்படியாவது போய் இந்த மாதிரி சென்டர் ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணி அவங்க அந்த ஆல்கஹாலிக்கை நிப்பாட்டிக்கிட்டா உண்டு. இல்லைன்னா முப்பது வயசுக்கு மேலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நரக வாழ்க்கையை பயாலாஜிக்கலாக அவங்க வந்து அனுபவிப்பாங்க. அதான் இங்கே நம்ம முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டியது.
ஓகே.
That's a matter.
இதுல அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றப்ப பார்க்கணும், அவன் வந்து ரொம்ப இது, அவன் நினைச்சான்னா அப்படியே குடிக்காம விட்டுருவான்.
ம்
இப்போ ரீசெண்டா இடையில எப்பயோ பார்க்க சந்தர்ப்பம் கிடைச்சிச்சு. அப்போ வந்து பார்த்தா மூச்சு வாங்குது, கொஞ்ச நேரம் பேசும்போதே மேலே கீழே இழுக்குது, இன்னும் சாவ தாண்டி போற சீக்கிரமே நினைச்சிட்டு.
ம் அதே தான். That's a matter.
like இவ்வளோ ஹெல்த் இஷ்யூஸ் வந்து ஓப்பனாவே தெரியிற பட்சத்துல இந்த செல்ஃப் டிஸ்ட்ரக்டிவ் மோட எப்படி அக்செப்ட் பண்ணிட்டு எப்படி மீண்டும் மீண்டும் குடிக்க தோணுது அவங்களுக்கு?
இல்லை, இது முழுக்க முழுக்க சைக்காட்டிக் ஓரியன்டான பிரச்சனைகள். Which means அவங்களே நினைச்சாலும் கூட அவங்களுடைய ஹார்மோன்ஸ் அதை விடாது.
ஓகே.
ஹார்மோன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம், உன்னால குடிக்காமல் இருக்க முடியாது, நீ குடிச்சு தான் ஆகணும்னு அவங்களுடைய ஹார்மோன்ஸ் எல்லாம் பயங்கரமாக டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஃபார் அன் எக்ஸாம்பிள், இப்போ நமக்கு நார்மலாக இப்போ ஒரு கிஃப்ட் கிடைக்குது, இப்போ ஒரு ஒரு விஷயங்கள் நடக்க வேண்டியது நடக்குது அப்படின்னா நமக்கு டோபமைன் சுரக்கும் பாருங்க.
ம்
அவங்களுக்கு சுரக்கவே சுரக்காது.
அவங்க முழுக்க முழுக்க குடி இல்லாத நேரத்தில் எல்லாத்துலேயுமே நேரத்தில் எல்லாருமே வந்து கார்டிசல் ஹார்மோன் சுரந்துக்கிட்டே இருக்கும். Which means stress hormone சுரந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
அவங்களால நார்மலாக இருக்கவே முடியாது. நீங்கள் சின்ன விஷயம் அந்த பர்சன் கிட்ட நீங்கள் பேசுனீங்கன்னா பயங்கரமாக இரிட்டேட் ஆவார். Which means குடிக்காம இருந்தாருன்னா பயங்கரமாக இரிட்டேட் ஆவார், இது பண்ணுவார். Which means அவங்களுக்கு ஒரு லைஃப் லைனே வந்து ஆல்கஹால் சாப்பிட்றதா அப்படிங்கிற மாதிரி மாறிடும். அந்த நேரத்தில் இவங்க நினைக்கிற மாதிரி வந்து அந்த கான்ஃபிடென்ட் அது இதெல்லாம் ஒன்றுமே பண்ணாது. ஹார்மோன்ஸ்க்கு முன்னாடி, நம்மளோட எமோஷன்ஸ்க்கு முன்னாடி இந்த மோட்டிவேஷன், இந்த லாஜிக்கல் திங்கிங் இதெல்லாம் எதுவுமே ஒரு ஒரு பிரோஜனமே கிடையாது. இதெல்லாம் நிற்கவே நிற்காதுங்கிறத நான் புரிஞ்சுக்கணும்.
இந்த அளவு சொல்லுவாங்கல்ல, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஒரு கப்பு குடிச்சாங்க, எனக்கு அதுக்கே அவனுக்கு வந்து இதா இருந்ததும்பாங்க. அப்புறம் ரெண்டு கப் ஆகுது, அப்ப கூட எனக்கு வரல, மூணு நாலு, அப்புறம் பாட்டில் பாட்டிலா குடிச்சும் அவங்க எதிர்பார்க்குற அந்த கிக்கு வரல அப்படி. அது அது என்ன சேஞ்சஸ் அது ஆக்சுவலா?
இந்த போதைன்னு ஒன்று ஆகுது பாருங்க, இது வந்து நம்மளுடைய பிரெயினுடைய இன்ஸ்டேபிள் மோடுன்னு சொல்லலாம். போதை அப்படின்னாலே இந்த போதை உள்ள ஏறும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய பிரெயின் என்ன பண்ண ஆரம்பிக்குன்னா அப்படியே அப்படியே கொஞ்சம் இன்ஸ்டேபிள் ஆகி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஸ்லோவாக வந்து ஒர்க் ஆக ஆரம்பிக்கணும் பிரெயின். இந்த ஒரு ஸ்டேஜ் என்ன பண்ணணும்னு சொன்னால், ஃபர்ஸ்ட் தடவை குடிக்கும்போது சின்ன ஒரு பிஞ்ச் ஆஃப் ட்ரிங்கிங், ஒரு சின்னதாக குடிக்க ஆரம்பிச்சும் போதே வந்து என்ன ஆகும்னா அந்த போதை வர ஆரம்பிச்சிருது இல்லையா? இப்போ அடுத்த தடவை இது இப்படியே கொஞ்சம் ரெகுலரைஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த போதைக்கு வந்து நம்மளுடைய மனசு வந்து ஸ்டேபிளான மைண்ட் செட்டுக்கு வந்துடும்.
ம் ம்
Which Means அந்த போதையை அது பழக்கப்படுத்திக்கும்.
okay.
பழக்கப்படுத்திக்கும் போது என்ன ஆகும்னா திருப்பி அதே இடத்துல குடிச்சாலும் கூட அவங்களுக்கு ஒன்றும் பெரிய அளவில் தோணாது. Which means போதை ஏறாது. அப்போ அந்த இன்ஸ்டேபிளாக அந்த அன்ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நோக்கி வந்து அவங்க போக ஆரம்பிக்கிறாங்க. போக ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு தேவைப்படுது அடுத்து ஒரு குவார்டர் குடிக்க ஆரம்பிக்கலாம், அடுத்து ஒரு ஆஃப், இப்படியே பழக பழக இது ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளுடைய மைண்ட் என்ன பண்ணும், நம்மளுடைய உடம்பு என்ன பண்ணும்னா அதை பழக்கப்படுத்திக்கிட்டே போகும்.
ம் ம்
அதான் டீசென்சிடைஸ் பண்ணிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதை டீசென்சிடைஸ் பண்ணிகிட்டே போகும். Which means அதில் போதையே ஏறாது. அப்போ அப்படியே ஒரு கட்டத்துக்கு மேலே போகும்போது போதை ஏறாது, ஆனால் நீங்கள் வந்து ஹேங் அவுட் ஆயிருவீங்க. Which means lock out, ஃபுல்லாக வந்து லாக் அவுட் ஆயிருவீங்க. அப்படி ஃபுல்லாக பிளாக் அவுட் ஆகிறதா வந்து அன்கான்சியஸ் லெவலுக்கு போய்டுறது. அடுத்து உங்களுக்கு என்ன நடக்குங்கிறதே தெரியாது.
ஓகே.
அப்போ அவங்களுக்கு போதையும் கிடைக்காது, நீங்கள் பிளாக் அவுட் ஆவீங்க. அப்படி பிளாக் அவுட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா அதுதான் கடைசி ஸ்டேஜ் அப்படின்னு சொல்கிறது. அந்த ஸ்டேஜுக்கு மேலே வந்து எந்த பர்சனாலையும் வந்து அவங்களால வந்து சர்வை பண்ணவே முடியாது.
ம்
அதுதான் இங்கே முக்கியமாக புரிஞ்சுக்க வேண்டியது.
ம்.
ஸோ அந்த உடம்பு வந்து அந்த போதைக்கு ஏற்ற மாதிரி பழக்கப்படுத்தி பழக்கப்படுத்தி இந்த லெவலுக்கு அது கொண்டு போக ஆரம்பிக்குது. இது இயல்பாக எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஒரு கட்டத்துக்கு மேல அது ஒரு மண்ணு மாதிரி ரியாக்டிவ் ஸ்டேஜே இல்லாத அளவுக்கு சும்மா அப்படிதான்.
எஸ், அப்படி பிளாக் அவுட்னா என்ன அர்த்தம்னா நீங்கள் அன்கான்சியஸ் ஆகிடுவீங்க.
ஓகே.
கிட்டத்தட்ட நீங்கள் மயக்கம் போட்டு விழுந்துடுற மாதிரி தான். இப்போ பல பேர் வந்து ரோட்டில் விழுந்து கிடப்பாங்க பாருங்க, அந்த அதுதான் பிளாக் அவுட்டுன்னு சொல்கிறது.
ம் ம் ம். நிறைய பேர் அதெல்லாம் பார்த்துட்டு பாரு அவனுக்கு வெயில் அடிக்குது எதுவுமே தெரியல ஏதோ சந்தோஷமா இருக்கான் அப்படின்னு நினைச்சிட்டு போவாங்க.
அப்படி ஆகிடுறீங்க. எஸ்
அதை பார்த்தா அது குடிச்சிட்டு குப்புற கிடக்கும்.
எஸ்
இன்னொன்னு வந்து ஜென்ரலா சொல்லுவாங்க, அந்த குடிகார அப்பாக்கள் இருக்கு, எப்படி சொல்றதுன்னு கூட தெரியல எனக்கு. வீட்டுல குடிக்கிற அப்பா இருக்காங்க அப்படின்னா அவங்க வீட்டுல ஒரு குழந்தை வளருது அப்படின்னா அந்த குழந்தைய வந்து ஒரு ப்ரெஷர் பண்ணிட்டே இருப்பாங்க, உங்க அப்பா மாதிரி நீ வந்துடாத வந்துடாதன்னு.
ம் ம்
ஜெனட்டிக்கலா இப்ப எங்க அப்பா குடிக்கிறாரு பயங்கரமா குடிக்கிறாருன்னா இந்த குழந்தை அதே மாதிரி அடிக்டா மாறுறதுக்கான சான்சஸ் இருக்கா?
இல்லவே இல்லை.
இல்ல இல்ல அப்படி எல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஜெனட்டிக்கலாக அது வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஆஹா
ஏன்னா அந்த குடிங்கிறதே ஜெனட்டிக்கலாக வரல. இல்லை, அப்பா தான் குடிக்க ஆரம்பிச்சிருக்காரு.
ஸோ அது மூலமாக வந்து அது வந்து அது அது ஒரு பழக்கம் அப்படிங்கிறதான் யோசிக்கணுமே தவிர அது வந்து ஜெனட்டிக்கலாக வரக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது இல்லை.
ஏன்னா இது மித்து மித் இது ஒண்ணு சொல்றாங்க நிறைய பேர், அப்பா குடிகாரரா இருக்காருன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த பிள்ளைங்க குடிகாரனா ஆயிடும், அது இன்னும் மொடா குடிகாரன் ஆயிடும், இன்னும் வல்னரபிலிட்டிஸ் ஜாஸ்தி, அந்த குழந்தை குடிகாரனா மாறுறதுக்கான இது ஜாஸ்தி அப்படிலாம் சொல்றாங்க.
ம் ம் ம்
அதுக்கு அது தெரிஞ்சுக்கிறதுக்காக கேக்குறேன்.
ம் அது ஹேபிட் ஓரியன்டாக வரக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். அதாவது அப்பாவை பார்த்து இன்ஸ்பயர் ஆகியோ அப்பா மாதிரியே ஒரு கோப்பிங் மெக்கானிசத்தை நம்மளே யூஸ் பண்ணலாங்கிற மாதிரி அவங்க அப்படி மோட்டிவேட் ஆகி வர்றது தான் இருக்குமே தவிர மற்றபடி அப்படி ஆக முடியாது.
ஓகே ஓகே
இதில் ரெண்டு எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜஸும் இருக்குது. ஒன்று வந்து அவங்க எப்படி இருப்பாங்கன்னா இந்த குடிங்கிற ஒரு கான்செப்டையே அவங்களால நார்மலாக ஏற்றுக்க முடியாது. Which means அந்த குழந்தைகளால ஒன்று என்ன பண்ணுவாங்கன்னா அப்பா மாதிரியே ஒரு குடிகாரனா மாறுவாங்க, இல்லை குடிக்க அப்படியே அகைன்ஸ்டாக இருக்கக்கூடிய ஆட்களாக மாறுவாங்க. பல பேர் அப்படிதான் குடிச்சு வந்து இறந்து போயிருக்கிறாங்க. அதனால வந்து அவங்க குடிங்கிற ஒரு விஷயத்தையே கடைசி வரைக்கும் தொட்டிருக்க மாட்டாங்க.
ம் ம்
ஏன்னா அந்த கான்செப்டே ஒட்டுமொத்தமாக வெறுக்கக்கூடிய ஒரு ஆளாக வந்து அவங்க இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க. That's how it is.
Okay. இந்த இது இந்த டாபிக்கே வந்து ரொம்ப பெரிய டாபிக். நம்ம எடுத்தோம்னா அதுல இருக்க இமோஷன்ஸு, அதுல இருக்க நிறைய பேச நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி இதோட சொல்யூஷன்ஸும் நம்ம இன்னும் பேசல.
Yes
பட் அதை நம்ம இன்னொரு ஒரு எபிசோட்ல தொடர்ந்து பேசலாம்.
yes கண்டிப்பாக பேசுவோம்.
இவ்வளோ நேரம் உங்க நேரத்தை செலவிட்டு நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி sir.
Thank you ma'am. Thank you.